அனைவருக்கும் வணக்கம். மந்திரம் சொல்லி ஊதி விட்டால் போதும், எப்படிப்பட்ட நபர்களும் உங்களுக்கு வசியமாவாங்க. இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக சாத்தியம். அனுபவத்தில் பலர் வெற்றி கண்ட ஒரு மந்திரம் இது. இந்த மந்திரம் வெற்றியைத்தான் கொடுக்கும், தோல்வியே தராது. இது ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடியது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உகந்தது. கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையில் விரிசல் இருக்கா? அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுகிறதா? வாழ்க்கையில் இனிமை காண முடியவில்லையா? இந்த மந்திரத்தை ஜபம் சொல்லுங்கள். சிம்பிள், 10 பைசா செலவு கிடையாது உங்களுக்கு. வெறும் மந்திரம் சொல்லி நாங்கள் சொல்கிற மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மந்திரம் நீங்கள் வீக் டேஸில் பார்த்தீங்கன்னாக்கா எப்போ வேணும்னாலும் சொல்லலாம். இந்த வார நாட்கள் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் டைம் இருக்குது. இந்த இடைப்பட்ட நாட்களில் நீங்கள் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து தான் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. உங்களுக்கு எந்த இடம் ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் பண்ணால் கூட போதும். நீங்கள் விரும்புகிற நபர் எதிர்க்க இருந்தாங்கனாக்கா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா அவங்க ஃபோட்டோவை பார்த்து பண்ணலாம். இது ரெண்டுமே இல்லைனாக்கா அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணலாம். கொடுத்துருக்கிற மந்திரம் உடனடி பலன் தரக்கூடியது. ஆகையால் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் ஆச்சரியப்படுற அளவுக்கு கிடைக்கும். ஈஸியான மெத்தடு, சக்தி வாய்ந்த முறை. நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. முதல் நாள் நாளைக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட 2, 3, 4, 5 நாள், மேக்ஸிமம் 7 நாள், அதிகபட்சமாக 11 நாள், அதுக்கு மேலே போகாது. பொறுமை மிக அவசியம். ஆகையால் பொறுமையோட முழு நம்பிக்கையோடு ஈடுபாடோடு பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதற்குண்டான மந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இன் அல்லாஹா வா கவியுன் அசீஸ். இந்த மந்திரத்தை ஃபோட்டோவை பார்த்து சொல்லலாம், நேரில் பார்த்து சொல்லலாம், இல்லை அவங்கள நினச்சிக்கிட்டே சொல்லலாம். 21 முறை சொல்லிவிட்டு அவங்க மேலே ஒரு 3 வாட்டி ஊதி விட்டால் போதும். ஃபோட்டோ மேலே நேரில் பார்க்க முடியாது, ஃபோட்டோ தான் இருக்குன்னாக்கா ஃபோட்டோ மேலே ஒரு 3 வாட்டி ஊதி விடலாம். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னாக்கா அவங்கள நினச்சிக்கோங்க, அவங்க உருவத்தை நினச்சிக்கிட்டு அவங்க உங்கள் எதிர்க்க உட்காந்துருக்கிற மாதிரி பாவிச்சுட்டு கண்ணை மூடி அவங்கள பார்த்து 3 வாட்டி ஊதி விட்டால் போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம்.